திருமணத்துல இவங்களுக்கு விருப்பமே கிடையாதா? nagarjuna அவரு இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியும் naga chaitanya அவங்களுக்கும் சோபிதா அவங்களுக்கும் திருமணம் நடக்க இருக்குன்னு. அந்த வகையில நிறைய பேர் வந்து samantha அவங்களுக்கு ஆதரவா பேசிட்டு naga chaitanya அவரு அப்பெல்லாம் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. samantha அவங்க பாத்தீங்கன்னா இப்ப அடுத்தடுத்து பட வேலைகள்ல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. naga chaitanya அவரு இப்ப அவருடைய திருமண வேலைகள்ல ரொம்பவே பிஸி ஆயிட்டாரு. தெலுங்கு திரையுலகோட முன்னணி நடிகரான nagarjuna அவங்களுடைய மகனும் நடிகருமான naga chaitanya அவரு இப்ப சோபிதா அவங்கள இரண்டாவதா திருமணம் பண்ணிக்க இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளா காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. nagarjuna அவர் ஒரு பேட்டியில மகனோட திருமணத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மகன் மற்றும் மருமகளுக்கு மிகப்பெரிய ஆடம்பர திருமணத்தில் தான் விருப்பம் இருக்கல, அதனால திருமண ஏற்பாடுகளை அவங்களே பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஒரு அனுமதியை கேட்டாங்க. நான் அவங்களோட முடிவுக்கு ஆதரவு அளிச்சு தயவு செஞ்சு நீங்க விரும்புற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் விரும்புறது ஒரே ஒரு விஷயம் தாங்க, திருமணத்துல பாரம்பரிய இந்திய திருமண சடங்குகள் கண்டிப்பா இருக்கணும், புனித மந்திரங்கள் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே போல மருமகள் சோபிதா அவங்களுடைய குடும்பத்தினரும் இதையே விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி nagarjuna அவரே ஒரு சில விஷயங்களை சொல்லி அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த செய்தி வந்து ரசிகர்கள் மற்றும் திரையுலகில பெரும் கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். திருமணம் வந்து இதனாலதான் எல்லாரையுமே எதிர்பார்க்க வைக்குதுன்னு சொல்லலாம். naga chaitanya அவரு samantha அவங்கள ஆரம்பத்துல திருமணம் பண்ணிக்கும் போது ரொம்ப பிரம்மாண்டமா ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே கண்ணு படுற அளவுக்கு இருந்துச்சு அந்த திருமணம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளால அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அந்த கருத்து வேறுபாடு, அவங்களுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துருச்சு. இதை தொடர்ந்து இந்த மாதிரி பிரம்மாண்டம் ஆடம்பரம் எல்லாம் தேவையே கிடையாது, ரொம்ப சிம்பிளா இருக்கணும், எங்களோட திருமணத்துல எந்த ஒரு பிரம்மாண்டமும் எங்களுக்கு வேண்டாம், நாங்க எதிர்பார்க்கிற மாதிரி ரொம்ப எளிமையா தான் எங்களோட திருமணத்தை பண்ணிக்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி nagarjuna அவங்க கிட்ட naga chaitanya அவங்களும் சோபிதா அவங்களும் பேசினதுதான் இதுக்கான காரணம்னு சொல்லலாம். ரசிகர்கள் எப்ப திருமணம் எப்ப திருமணம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. திருமண ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்பவே நல்லாவே நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சோ எல்லாருமே இப்ப இருந்தே வாழ்த்துக்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில ஒரு திருமண நிகழ்வுல சிம்பு அவங்களும் சிவகார்த்திகேயன் அவங்களும் தனுஷ் அவங்களும் கலந்துகிட்டாங்க. அதுல தனுஷ் அவர் வந்து எல்லாத்தையும் வரவேற்று பேச இருந்தாரு. அதுல நயன்தாரா அவங்களும் கலந்துகிட்டாங்க. ஆனா தனுஷ் அவர் வந்து சிவகார்த்திகேயன் அவரை கட்டி அணைத்து தன்னோட மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காரு. அதே போல சிம்பு அவரையும் சந்திச்சாரு. சமூக வலைதளங்களை எப்ப பார்த்தாலும் இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகளை பிறப்பி விட்டாங்க இல்லையா? இப்ப எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தாங்க தனுஷ் அவர் கூட எல்லாரும் புகைப்படம் எடுத்துக்கிட்டது சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. நீங்க என்ன வேணா சொல்லுங்க, தனுஷ் அவர் ரொம்ப நல்ல மனுஷங்க, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, நிறைய பேருடைய சினிமா ஆரம்பத்துல அவர் தான் இருந்திருக்காருன்னு சொல்லி ரசிகர்கள் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.